ஐயா, நீ கிருத்திகை அன்னதானம் உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மோர் கொடுங்க, நல்லா இருக்கும். இல்ல, சாதுக்களுக்கு மட்டும்தான் ஐயா. தயிர் கொஞ்சம் ஊத்துவா? கிருத்திகை அன்னதானம் ஐயா. அது கிருத்தின்னு ஒரு அம்மா தான் கொடுக்குறாங்க உணவு. அந்த அம்மா தான் நல்லா
அடிவாரம் சுத்திட்டு வந்துன்னுக்கிறேன் நல்லா.
எப்படியாவது இல்லைன்னு சொல்லிட்டாவே வந்துடும். நம்ம பிளேட்டை பார்த்துட்டீங்க, உள்ள யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டு, ஆனால் வராது. நீங்க வயிறார சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு எப்படி போடுறேன், இவ்வளோதான் விரும்புறீங்க. உங்க பசிக்கு எவ்வளோ சாப்பிடுங்க.
குழம்புதான் பத்தது.
ஒரு ஸ்பூன் ஊற்றினா கீழே போகுது. சாப்பிட்டீங்களா? சாதுக்கள் சாதுக்கள்.
அப்படியா?
ஆமாங்க. அவன் இன்னைக்கு தான் அப்புறம் அப்புறம் தான் சொன்னாங்க.
இன்னைக்குதான் கிருத்திகை. நேத்து மூணு மணிக்கு மேல கிருத்திகை வந்தது, அதனால சரி இன்னைக்கு கொடுத்துடலாம்.
அதான் எனக்கு தெரியல சாமி.
எப்பயா இருந்தாலும் நம்ம அந்த ஒரு மணிக்குள்ள தானே சாப்பிட்டுறோம்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
சரி கிருத்திகை அன்னதானம் கிருத்திகையில சாப்பிடலாம்னு கொடுத்துட்டோம்.
அவங்களுக்கு கொடுங்க சாமி, வரேன். அண்ணாமலையாருக்கு ஓ நம.
வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க, கீழே போட்டுற போறீங்க.
நல்லா இருக்கீங்களா? ஓ சார். சாம்பாருங்களா?
ஆமாங்க ஐயா,
சரி சரி. சாம்பார் கொஞ்சம், மோர் கொஞ்சம் ஊற்றிடுங்க.
இன்னைக்கு கதம்ப சாம்பார், எல்லா காய்கறியும் இருக்குங்க ஐயா.
சரி, போதும் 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 சார், போதும் சார்.
மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு.
சரி சார். குழம்பு கொஞ்சம்,
ஒரு சைடு ஒரு சைடு ஊத்திட்டுங்களா?
அது மோர் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஓ சார். ஓ நமஸ்காரம்.
சாப்பிடுங்க.
அருணாச்சலம்.
கையில கொஞ்சம் பொறுக்கணும். அவரு கொடுத்துட்டே இருக்க, நீங்க உள்ள கொடுத்தா நான் எப்படி கொடுக்கறது? ஏன் சாமி இருக்கட்டும், நான் கொடுக்குறேன், எல்லாருக்குமே கொடுத்துட்டு போறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
லேட் இருந்தா இருக்கட்டும்.
லேட் இல்லைங்க, எல்லாம் கேட்குறேன் பேப்பர்.
இன்னைக்கு யாரு சார் பான்சரு?
இன்னைக்கு பிரீத்தின்னு ஒரு அம்மா, அவங்க ஒவ்வொரு கிருத்திக்கும் அவங்க தான் பண்றாங்க.
ஆ ஆமாம் சாமி, எனக்கு கிடைக்கும் சாமி.
சிவாய நம.
ஓனர் சாமி, பிரீதி உங்களுக்கு ஓனர் சாமி.
இந்தாங்க, இருங்க இருங்க, உடஞ்சிருக்காப்புல.
அன்னதானம் கொடுத்துருக்கீங்க.
இந்தாங்க ஐயா, ஐயா உடஞ்சிருக்கு.
பிரீதி உங்களுக்கு ஓனர் சாமி. அன்னதானம் கொடுத்துருக்கீங்க ஓனர் சாமி.
பிளேட் கொடுங்க.
நல்லா இருக்கணும், செல்வ சிறப்போட இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஐயோ, பிளேட் இல்லைங்கய்யா. கோயிலுக்கு போகிறோம் அவசரத்தில் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க.
அண்ணாமலை நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு போனேன் பிளேட்டு. பிறகு தானே ஐயா கொடுத்தோம் நம்ம பிளேட்டு.
அவரு கொடுத்தீங்க, இன்னொரு எங்களுக்கு அவரு கொடுத்தீங்க.
இல்லையா? இருங்க பாக்குறேன்.
நீங்க வரல.
சிவாய நம்ம சாப்பிடுங்க. வாங்க தாத்தா.
பாத்திரம் வச்சுருவோம் வச்சுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
ரசம் இருக்கா சார்? ஒரு
வாங்க வாங்க. சிவாய நம, சாப்பிடுங்க. சிவாய நம.
மோர் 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 போடலாம்.
மோரா குழம்பு மிக்ஸ் பண்ணவா?
ஆ மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கு டேஸ்ட்டாக இருக்கு. சரி சரி வா போதும் போதும்.
இந்தாங்க அப்பளம், இந்தாங்க அப்பளம் இந்தாங்க.
ஆ ஆ.
சிவாய நம.
இல்லை, போர் மட்டும் வயசாகுது.
இந்தாங்க அப்பளம் இந்தாங்க.
ஏன் தட்டு இருக்கா?
தட்டு உங்களுக்கு கொடுத்தது எங்க சாமி?
இல்ல, குடிக்கல.
கொடுக்கலையா?
நான் குளிக்க வந்தேன், அங்க இருக்கேன் நான்.
ம் சரி சரி. பார்த்து கிராஸ் பண்ணுங்க, ரோடு பார்த்து கிராஸ் பண்ணுங்க.
அப்பளம் தயிர்த்து அதை பறந்து நீ சொல்லியே பறந்துடுச்சு.
இந்தாங்க. சிவாய நம. சாப்பிடுங்க.
அப்பளத்தை உடச்சி எடுத்துட்டு போகணும், ஏன் கையிலே வச்சு சாப்பிட போகணும்.
என்ன இது தண்ணி ட்ரிங்க் பண்ணி.
மீதி எல்லாம் எடுத்து. ஏ சாமி, இவர் இங்கே தான் இருக்காரு சாமி. தட்டு பிடிச்சி போறாரு.
இப்போ கூட அன்னைக்கு இருபத்தஞ்சு பிளேட் உங்க முன்னாடி தானே சாமி எல்லாரும் அவர் கூட கொடுத்தேன். சிவா
எல்லாரும் ரெண்டா நொறுக்கி விட்டு
சிவா ரொம்ப சூடு. மோர் வேணாமா? நாளைக்கு இங்க நம்ம இடத்துல சாப்பாடு சாமி. ஆமா, பத்து மணிக்கு காலையில வந்துடும்.
கொஞ்சம் சாமி, ஒரே ஒரு கரண்டி. நான் இப்ப அஞ்சு வாட்டி சாப்பிடுவேன் கொஞ்சம் கொஞ்சமா.
சாப்பிடுங்க.
இங்கேயே போடலாம் சாமி. இது ஆள்லாம் கிடப்பாங்க வேலைக்கு. இந்த அம்மா அந்த லேடி இருக்காங்கல்ல, சொல்லிட்டா போதும்.
அந்த இடம் ரீச் ஆயிடுச்சு.
தண்ணி வசதி எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
ஸோ பண்ணிடலாம் சார்.
நேழாவும் இருக்குல்ல.
கொஞ்சம் கொஞ்சமா போடு. நான் போடு. முள்ளங்கி சாம்பாரும் மாங்காய் சாம்பார்.
எல்லா காயும் இருக்கும் சாமி. மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், கதம்ப சாம்பார்.
நமச்சிவாயா, என்ன தட்டு தர மாட்டேன்றீங்க?
தட்டு தரமாட்டேன்ல, தரும்போது நீங்க இருக்க மாட்டீங்க. அது சாமி கொடுத்து வச்சிருக்கல.
எங்கே இங்கே தான் இருக்கிறேன், எங்கே போகிறது? மருந்து சாப்பிட்றதால மோர் கொடுங்க.
நூறு இல்லை, நூறு இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
கப்பு தரவா? மோர் தரீங்களா?
தரேன் சாமி,
காய் காய் தரலாங்களா?
சீக்கிரம் வாங்க சாமி.
காய்
சாம்பார் வேணா ஊத்துறேன்.
இல்லை, சாம்பார் வேணாம், சாம்பார் வேணாம்.
ஏன்னா காய் முன்னாடி இருக்கிறவங்க போட்டா பின்னாடி இருக்கிறவங்க வெறும்.
இப்ப நீ சாப்பாடு போட்டுன்னு வரல, சாப்பாடு போட்டுன்னு வரல, நடுமையத்துல வந்து திங்கிறதுக்கு வரானுங்கல்ல, அவனுங்க என்ன பான்சர் பண்றாங்களா?
ஆ யார் சாமி?
சாமியார் தவிர நடுமையத்துல திங்க வரானுங்கல்ல, அந்த மாதிரி பார்க்க வராங்கல்ல, ஸ்பான்சர் போடுறாங்கல்ல,
அந்த மாதிரி யாரும் கொடுக்குறது இல்லையா? உங்க முன்னாடி யாராவது கொடுத்துருக்காங்களா அது வரைக்கும்?
இல்ல அதான் கேட்கல, எனக்கு பின்னாடி போய் வாங்கிருப்பியான்னு கேட்கறேன். எனக்கு முன்னாடி வாங்கல, எனக்கு பின்னாடி
ஏன்னா பார்சல்ல தரீங்களா?
பின்னாடி வாங்கினா ஒழிச்சு வச்சுக்கோ.
ஏன்னா பார்சல் சாமியார் மட்டும்தான்.
இல்ல சாமியாருங்க மட்டும்தான் ஐயா. வணக்கம் வணக்கண்ணா.
இல்ல. இந்த பேர்
எங்க ஆளே பார்க்க முடிய மாட்டேங்குது.
என்ன பார்க்க முடியல, ஒன்றும் பார்க்க முடியல.
உங்களை தான் பார்க்க முடியல.
இன்னொரு ரகசியம் சொல்லி தரேன். இனிமே சாமியாருக்கு சொல்லாத, பிச்சைக்காரர் போடுற சாப்பாடு தயவு செய்து சொல்லு. உண்மையை சொல்றேன், சாதுக்குன்னு கூட சொல்ல தேவையில்ல.
அதாவது இருக்கப்பட்டவங்களாம் கேக்குறாங்க.
பிச்சைக்காரருக்கு போடுற
நான் என்னய்யா வேணா
அதுதான் நீ சொல்லு.
ஓரமா வச்சு.
பிச்சைக்காரர் சாப்பாடு சொல்லிட்டு வச்சுக்க ஈஸியா போயிடும்.
இருங்க, மோர் இதுல
அந்த மாதிரி வார்த்தை நான் சொல்லலாமா?
சொல்லணும். இங்க யாருங்க பரதேசி தானே, பிச்சைக்காரன் தானே?
நீங்க போடுங்க.
ஆ ஒருத்தவன் ஜாம்பவான் மாதிரி உட்காந்துங்கன்னு நான் பரதேசி பரதேசின்னு உண்மையை ஒத்துன்னு இருக்கிறேன். நீங்க நம்ம எங்களை பார்த்து பயப்படுறீங்க.
நான் சொல்லக்கூடாது சாமி அந்த வார்த்தையை.
சொல்லலாம், இது பிச்சைக்கார சாப்பாடுன்னு சொல்லுங்க.
சார் நான் வெயில் ஆகுது.
போடுங்க.
ஏன்னா பிச்சைக்காரனுக்கு போடுற சாப்பாடை உனக்கு வாங்கி திங்கக்கூடாது.
அப்படியே வண்டியோட சேர்த்து கவர் பண்ணி எடுத்துங்க ரெண்டு
நான் மேக்சிமம் உங்களை தவிர பாக்குறீங்கல்ல, நான் இது வரைக்கும் அதாவது சிலர் கொடுப்பேன், ரொம்ப பசியா கிரிவலம் போறாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்தாவே தெரியும் அந்த பசி
நீ நீங்க வந்து
கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்க.
முகம் அது. ஏன்னா இந்த ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உங்களுக்கே தெரியும், எந்த ஹோட்டல் இல்லை எதுவும் இல்லை. அந்த மாதிரி டைம்ல மட்டும் தான் கொடுப்பேன் தவிர்த்து மற்றபடி இந்த கடை வச்சிருக்கவங்க, இந்த கிராமத்துல இருந்து வரவங்க, அவங்களுக்கு நான் கம்பல்சரி தவிர்த்துட்டு தான் போறேன்.
என்ன நம்ம அதை பார்க்கும்போது தெரியும் அவங்க பசியோட போறாங்க.
அந்த மாதிரி நான் கொடுத்தேன்னா இந்த இடம் இது இது வரைக்குமே வர முடியாது சாமி, இங்கேயே காலி ஆயிடும்.
ஒரு விஷயம் நல்லா இல்ல இல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்க பசியோட தான் சுத்தணும். இங்க வந்து கிரிவலம் வந்து கண்ட இடத்துல வாங்கி தின்ட்டு தயவு செய்து போடணும். அதெல்லாம் உண்மை. இதெல்லாம் எவனா சொல்லியிருந்தானாக்கா நீ கட் பண்ணிடலாம். கிரிவலம் வரன்றது வாயை கட்டி வயிற்ற கட்டி அவனை நினைச்சு அவன் நினைப்புல சுத்துறவன் தான் கிரிவலத்துக்கு இறைவனுக்கு தொண்டு செய்யறவன் சிவனடியார் அவன் தான். சும்மானா கிரிவலம் நான் வரேன்னு சொல்லிட்டு கண்ட இடத்துல வாங்கி தின்னுங்கன்னு கண்ட டீ கடையில போய் நீ டீயை குடிச்சுன்னு கண்ட ஹோட்டல்ல போய் தின்னுக்கிட்டு போறது வந்து கிரிவலம் கிடையாது. தர்ம சாப்பாடு பிச்சைக்காரனுக்கு போட வேண்டிய சாப்பாடு. இதை வந்து இன்னொருத்தன் வாங்கி திங்கிறான்னா அவன் வீட்டுக்கு தானே எடுத்துட்டு போறான்னு அர்த்தம். தர்மம் வெளியில வரணும், உள்ளார கொண்டு போய் சேர்க்கக்கூடாது.
கரெக்ட் சார், உண்மை.
இது நம்ம வந்து புரியாம அறியாம
கரெக்டான கரெக்டான வார்த்தை ஒண்ணு லாஸ்டா சொன்னீங்க, தர்மம் வெளியில வரணும்.
வீட்டுல வண்டி சேர்க்க முடியாது.
இல்லறத்துல இருக்கிறவங்க தான் தர்மம் பண்ண முடியும், நீங்க போய் தர்மம் பண்ண முடியாது இல்ல.
நாங்க அதை வாங்குறதானே வந்து உட்காந்துக்கிறோம். இப்ப ஆசிரமத்துல வந்து சில பூஜை எல்லாம் நடக்குது. ரோட்ல போற ஈத்துல போய் வச்சு அந்த பூஜையை தாங்குவானவன் குடும்பத்துல இருக்கிறவன் எதுக்கு இங்க ரோட்ல உட்காந்துக்கணும் வச்சுன்னு அந்த பூஜை பண்றான்?
இல்ல இப்ப நம்ம பண்றோமே சாப்பாடு உட்கார வச்சு பண்ற மகேஸ்வர பூஜை மினிமம் சிவபுராணம் படிச்சு பதிகம் பண்ணி முடிக்கிறதுக்கே முக்கால் மணி நேரம் ஆயிடுது.
அது அவனுக்கு பார்த்த வேண்டிய பூஜை. அது
நம்ம எவ்வளவு ஃபாஸ்டா முடிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா மினிமம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆயிடுது சில சமயம்.
அது பரதேசிக்கு பண்ண வேண்டிய பூஜை. அது
ஆனாலே சிவபுராணத்தோட ஒரு ரெண்டு பதிகத்தோட நிறுத்திங்க சாமி நிறுறது. ஏன்னா அப்புறம் உட்காந்துங்கிறவங்க டென்ஷன் ஆகக்கூடாது இல்ல, பசியில உட்காந்து இருப்பாங்க.
டென்ஷன் கிடையாது. ஏன்னா இறைவனோட சாப்பாடு அது அவனுக்காக நடக்க வேண்டிய பூஜை.
பதிகம் பாடுறேன்ட்டு அவங்க மாட்டுல பதிகம் பாடிட்டே இருந்தாங்கன்னா இவங்க பசியில உட்காந்துட்டே இருப்பாங்க.
சாப்பாட்டுக்கு வந்துக்கிறாரு ஐயா, சாப்பாடு போடுங்க.
இந்தாங்க இந்தாங்க சாமி வாங்க. சரி சாமி வரேன்.
கொஞ்சமா
சரியா உனக்கு போயிக்க மாட்டேன்.
வாங்க ஐயா.
அண்ணாமலையார் நம்மளுக்காக அனுப்பிச்சிக்கிறார்.
ஐயா நாளைக்கு இங்க சாப்பாடு உண்டு காலையில.
சரி ஐயா, சரி ஐயா.
தாத்தா நாளைக்கு இங்க சாப்பாடு பத்து மணிக்கு உண்டு. அங்கே
சாமி சாமி போதும் சாமி.
தாங்க அப்பளம் தான். பிளேட் இல்லைங்களா ஐயா? பிளேட் எடுத்துக்கோங்க. தாத்தா சரவணன் இல்லையா? சரவணங்க நான் சரவணன் எங்கண்ணா?
ஆ போய் சார் போய்.
இப்படி அழகான ஒரு பிளேட் வச்சு இந்த பிளேட் இல்லாம போறீங்களா? எவ்வளவு சூப்பரா சாப்பிடலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
சிவா நம்ம சாப்பிடுங்க.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
எங்க போயிருக்காப்ல சரவணா?
குழம்பு அதில் ஒரு மோர் கொடுங்க.
என்ன போச்சு?
அதுல சாதத்தை இதுல கொடுங்க.
சாதம் அதில் சாதனை
இதுல போடுங்கன்னா.
சரி இந்தாங்க மாத்தி வாங்கிக்கோ.
ஓ
மோர் இதில் கொஞ்சம் சைடில் ஊற்றி கொஞ்சம்
அண்ணா நாளைக்கு இங்க கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைங்கண்ணா.
ஆ போதும் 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 போதும்.
நாளைக்கு இங்க
அவ்வளோ வேணாம், நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்களா? போதுமா?
இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ, வேஸ்ட்டாக தான் போதும்.
போதுமா?
க்ளீன் பண்ணிக்கிங்களா?
ம்
மறுபடியும் இன்னும் கொஞ்சம்.
நாளைக்கு கொஞ்சம் காலையிலே பண்ணி வச்சிருங்க.
ம்
சிவாய நம. என்ன கோவா
மோர் மோர்.
போட்டுருப்ப பார்த்து. சாமி இங்க நாளைக்கு சாப்பாடு உண்டு, பத்து மணிக்கு வந்துருங்க.
ஓம் நம சிவாய.
கேட்டுச்சா? சாப்பாடு சாப்பாடு உண்டு பத்து மணிக்கு காலையில.
நாளைக்கு நாளைக்கு சரி
ம் டோக்கன் இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் வேண்டாம், வந்துருங்க.
சரி.
சாமி அந்த ஒரு தட்டு கொடுங்க.
சாரி சார் வழுக்கிடுச்சு.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ பரவாயில்ல, கழுவிக்கிறேன் கழுவிக்கிறேன்.
கழிக்கல கழுவி பார்க்க.
சாப்பிட்டு மொத்தமா கை விடுங்க.
ஆ போதும்.
சிவாய நம. சாப்பிடுங்க.
அப்புறம் இங்கே போங்க வாங்க, அந்த பக்கம் வரிசையில் இல்லைங்க ஒரு சொப்பா.
இந்தாங்க இந்தாங்க அப்பளம்.
அப்படியே வரிசையை போட்டால் அவங்க கூட
கொஞ்சம் நவுந்து தாத்தா.
போதும்.
லைனா நில்லுங்க ஐயா, ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மன கஷ்டம் வந்துருது. நீ முன்னாடியா நான் முன்னாடியான்னு. தயவுசெய்து எல்லாரும் பிளே பிளேட் எடுத்துட்டு வந்துருங்க. போயிட்டு பிளேட் எடுத்துட்டு வா சாமி.
பிளேட் நமக்கு என்ன சொல்லணும்?
ஏன் சாப்பாடு குறைக்கிறீங்க? மோர் கொஞ்சம் போடவா? போதுமா? அப்பளமா? இந்தாங்க.
லைன் லைனில் வாங்க.
ஏ ஊத்துருவா? என்ன ஊத்த? இந்தாங்க பிளேட் எடுத்துட்டு வாங்க.
சரி, நான் நேரம் நேரம் வழி விடுங்க. பிளேட் இல்லைன்னா வெயிட் பண்ண அப்படி உட்காருங்க.
நான் தரேன் தரேன்.
பிளேட் வச்சுருந்தா இல்லை நான் என்ன பண்ண?
என்ன சாம்பார்?
எப்போனாலும் டெய்லி நீங்களாம் வாங்குறீங்க.
நாளைக்கு எங்க சாப்பாடு இருக்கு, வந்துருங்க ஐயா. ஐயா நாளைக்கு எங்க சாப்பாடு இருக்கு. தாத்தா காலைல பத்து மணிக்கு வந்துருங்க.
ஆ ஆ சரி.
வச்சிட்டோம் வச்சிட்டோம் சார், வெயிட் பண்றோம்.
ஆ போதும். ஆ போதும் போதும்.
சொல்லு. பத்து மணிக்கு வந்துருங்க காலையில.
ஆ போதும். டோக்கன் இல்லை சாமி.
டோக்கன் உங்களுக்குலாம் வேண்டாம், வாங்க.
போதும் போதுங்க போதுங்க.
காலையில் ஒரு சட்டை தூக்கிட்டு வந்தேன். அவன் சட்டை நான் எதுவும் சட்டை எதுவும் பையன் கிடையாது, வைக்க மாட்டேன் எப்பயுமே.
ம்
ரெண்டு வேட்டி தான் நமக்கு. அதான் ஒரு வருஷமா.
வச்சுக்கோங்க, தட்டு வச்சுக்கோங்க. சாப்பிடு. டோக்கன் வேண்டாம் தாத்தா, வந்துருங்க காலையில பத்து மணிக்கு வாங்க. இங்கதான் இங்கதான் இங்க. இந்தாங்க.
ம்.
ஆ போதும் சார், போதும் போதும்.
வாங்க தாத்தா, மோர் கொஞ்சம் ஊற்றுவா?
வேணாம் வேணாம்.
சரி இந்தாங்க. வாங்க தாத்தா.
ஆ போதும்.
இந்தாங்க சாமி. நாளைக்கு சாப்பாடுங்க, வரீங்களா?
ஆ வரேன்.
முடியுமா?
எனக்கு என்ன டோக்கனு?
சரி வேணாமா, இந்தாங்க.
அது ஐடென்டி கார்டு தான் மேலே
சரி,
இதுதானே
இங்கே தான் அருண நிதியா சோன நிதியா? அது
சோனகிரி.
சோனகிரி. எங்க உங்க பிளேட்டா?
அங்கே இருக்கணும் நான். நீ போதும் போதும் போதும், அதுக்கு மேலே போடாத. வண்டியெல்லாம் இசிக்கல. செல்வம் வாங்கிக்கப்பா.
அதிகமாக இருக்குதா?
நான் மோர் வாங்கிக்குவேன்.
இந்தா.
மோர் வாங்கிருக்கேன். நீயே மோர் வாங்குறதா? ஒரு கிளாஸ் இருந்தா கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா. ஆ போதும் போதும்
உங்களுக்குன்னு நிறைய ஃபுல்லாக மோர் ஊற்றிடுவேன். இதில் இவ்வளோதான் மோர் ஊற்ற முடியும்.
போதும் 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 போதும். ஓ ஓ
இந்தாங்க. காற்றுல பறக்க போகிறோம். வாங்க ஐயா.
என்ன பார்க்காது விடு. பறக்கும் புரிய.
பெரியவங்க சொன்னது. காத்தடிக்குது. நாங்கள் நூறு அப்பளம் இந்த வரைக்கும் பறந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்
அதான் அனுபவத்தில் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நார்மல் டேஸ்னால் காற்று கம்மி இல்லை, இது ஆடி மாதம்ன்றதுல அதிகமாக அடிக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்தாங்க. ஆடி மாச காற்றுல அம்மியும் நகரம்னு வாங்க.
அவ்வளோதான்.
நாளைக்கு இங்கே சாப்பாடு சாமி நம்ம இடத்துல.
ஆ
இந்தாங்க டோக்கன்.
வேண்டாம் வேண்டாம்.
நீங்கள் வரீங்களா சாமி?
லேட்டாகும் லேட்டாகும்.
பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க.
மோர் ஆ ரெண்டு பேருக்கு கொஞ்சம் வரும்.
மோரா?
ஆ போ போய்.
அப்புறம்.
சாப்பாடு கொடுக்குற தட்டு இருக்குதையா? அம்மா சாப்பாடு கொடுக்குற தட்டு வச்சு இந்த ஆள் கொடுங்கண்ணா.
ம் போதும் சார், போதும் போதும்.
என்ன சாப்பாடு கொடுக்குற தட்டு வச்சுங்கிறா?
தரமா தரமா.
மோர்.
ஆ இந்த கண்ணு கட்டணும்.
சாப்பிடு சாமி. நாளைக்கு இங்க சாப்பாடு பத்து மணிக்கு வாய்ப்பு இருந்தா வாங்க. நம்ம எப்பயும் கொடுப்போம்ல அங்க நிருதிலிங்கம் தாண்டி.
கொஞ்சம் கொஞ்சம் போகணும்.
டோக்கன் கொடுக்கட்டுங்களா? வருவீங்களா? என்னம்மா இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சிருக்கீங்க, பத்து பேர் சாப்பிடலாம் போல இருக்கு.
என்ன வேணுமா? தண்ணியா? தண்ணி இல்லம்மா. இதில் ஊற்றி சாம்பார் இருக்குல்ல. ஐயோ, அதில் ஊற்றிட்டு நான் அதுக்கு தனித்தனியாக எடுத்துன்னு வந்தேன்.
இதுதான் பேசாதீங்கன்றது. சாது சாது
போயிரா.
வாங்க ஐயா.
நமச்சிவாய நமச்சிவாய.
போதும்.
என்ன வேணும்
இது சாம்பார் சாம்பார் ஆ போதும் போதும் போதும். இது மோர் மோர்.
ஐயா? நாளைக்கு இங்க சாப்பாடு வந்துருங்க.
ஆ ரைட். மோர்.
சிவா நமச்சிவாய.
வாங்க
போதும்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
தாத்தா, நாளைக்கு இங்க சாப்பாடு இருக்கு வந்துருங்க. இதோ வைக்கிற டோக்கன்.
அங்கேயா
ஆ அங்கதான்
மாமூலாடமே
மாமூலிடம் தானே.
காற்று கீழே போது
அவர் ஆட்டிகிட்டே இருக்காரு, நான் என்ன பண்றது?
அது சாது நம்ம கொடுத்தா.
கை ஒதுக்கி
டோக்கன் நம்பர் தானே?
தரேன் ஐயா, முன்னாடி இருக்கு தரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தரேன்.
கொஞ்சம்
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அதை பாதி போதும். அது சாம்பார். ஆ போதும்.
சாப்பிடுங்க.
போதும் மோர் போதும். என்ன அது முன்னாடி
ஒன்றும் இல்லை, அவருக்கு டோக்கன். நாளைக்கு வரீங்களா தாத்தா? ஃப்ரீயா இருக்கீங்களா?
கொடுங்க, நாளைக்கு வரேன் நான்.
சரி.
சாம்பாரே ஊற்றுங்க.
மோர் வேணுமா?
மோர் வேணுமா? இதுதான் வாங்கிட்டேன். எதுக்கு? சரி, அப்போ எனக்கு கொஞ்சமாக வாங்க.
இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொடுத்துட்றேன். மோர்லாம் இருக்கு.
சரி, எல்லாமே இருக்கு சாமி, பொறுமையாக வாங்கிக்கோங்க.
சாம்பார் கூட இருக்கு, கொடுத்துட்டு. போதுமா?